ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தைப்பூசத்தன்னைக்கு எடுத்த vlog தாங்க. இன்றைக்கி காலையிலே வந்து சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 9:30க்கு மேலே சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு. தை மாதம் வந்து ரொம்ப சிறப்பான நாள். அதில் வர தைப்பூசங்கிறது மிக சிறப்பான நாளும் கூட. எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு வேல் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பால் குடம், அந்த மாதிரி பாத யாத்திரை போகிறதுன்னு நிறைய பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஊரே வந்து பார்த்திங்கன்னா களைக்கட்டி இருக்கும் தைப்பூசத்தன்னைக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 9:30க்கு மேலே வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாப்பிட்டாச்சுங்க. தைப்பூசத்தன்று நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் எந்த ஒரு செயலையை செய்தாலும் அது முழு வெற்றியை மட்டும்தான் தரும்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். அது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் கூட. இது காலம் தொட்டு இன்னும் நடந்துக்கிட்டு தான் வருது. தைப்பூசத்தன்னைக்கு நான் வந்து கொஞ்ச நேரம் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு அடுத்து லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து சாப்பாடு எல்லா காயும் போட்டு சாம்பார், காலையில் வச்ச சக்கரை பொங்கல் கொஞ்சம் இருந்தது, அது கூடவே உருளைக்கிழங்கு அவரைக்காய் பொரியலும் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. கூடவே வந்து தயிர் வச்சும் சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு ஈவினிங் போல் கோயில் கிளம்பிட்டோம். ஒரு 6 மணிக்கிட்டலாம். அதுக்கப்புறம் நானும் பிள்ளைங்களும் மட்டும்தான் போயிருந்தோம். கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் எப்படி தான் சாமி பார்க்க போகிறோம், வெறும் கொடி மரத்துக்கிட்ட மட்டும் நின்று நம்ம கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லி தான் நினச்சிட்டு போயிருந்தோம். ஏன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு நம்ம உள்ளே போக முடியாது, ஏன்னா அப்படி ஒரு ரஷ்ஷு கோயிலில் இன்றைக்கி ஈவினிங்கு. சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு. சரி நடுவில் நின்று அந்த வாசலுக்கு நேராக லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லாக்கு கிட்டே நின்று நம்ம சாமி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களும் போய் நின்றுட்டு இருந்தோம், எட்டி பார்த்து வந்துடலான்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுடைய அதிசயமாக என்னன்னு தெரில, டோக்கன் தரிசனமும் அந்த ஃப்ரீ தரிசனத்தையும் லாக் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற கம்பியை வந்து எடுத்து விட்டுட்டாங்க. நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கன்னு என்ன ரீசன்னே தெரில, எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. எனக்கு இது ஒரு மிராக்கலாக தான் தெரிஞ்சிச்சு அந்த நேரம். ஏன்னா சாமியே பார்க்க முடியாது, கொடிமரத்தை சுற்றி கும்பிட்டு வந்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு உள்ள கதவை திறந்து விட்ட மாதிரி இருந்துச்சு சாமி பார்க்குறதுக்கு. அப்புறம் பிள்ளைங்களும் நானும் ஃப்ரீயாக போய் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வரும்போது வந்து சாமி ஊர்வலத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூடவே நாங்கள் அப்படியே வெளியே வந்தாச்சு. இது நான் அது வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த சாமி வெளியே வர்றது எடுக்கிறது. இது இல்லை, அது கோயிலுக்குள்ளேயே இருக்கிற இது, அதையும் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்து சாமியெலாம் நல்லா கும்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சாமி வந்து கோயிலை ஒரு சுற்றி சுற்றிட்டு வெளியே வர்றாங்க. இப்போ வந்து வெளியே போயிடுவாங்க. சாமி வெளியே ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. பக்கத்தில் இருந்து சாமியும் பார்த்தாச்சு, உள்ளே உள்ள சாமியும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது எங்களுக்கு. அதுக்கப்புறம் கூட்டம்லாம் கொஞ்சம் கலைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. உட்காந்துருந்து அந்த பௌர்ணமி நிலாவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இன்ஸ்டாவில் கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. ஷேர் ஆட்டோ பிடிச்சி வந்து வீட்டில் தோசையும் சாம்பாரும் இருந்துச்சு, சுட்டு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தைப்பூசம் வந்து எங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சு, மனசு நிம்மதியாகவும் இருந்தது. அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.